Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி குக்கரில் ரெண்டே விசிலுங்க, பத்தே நிமிடத்தில் கம கமன்னு ரெடி ஆகிடுங்க. இந்த சைடிஷ் பார்த்திங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, ஊத்தாப்பம், சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சைடிஷை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்க்குறேன். ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய், ஒரு பெரிய துண்டு இஞ்சி, ஒரு பத்து பல்லு பூண்டு தோலை நீக்கிட்டு சேர்க்குறேன். கால் மூடி தேங்காய் வந்து சீல் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இதில் ஒரு பத்து முந்திரி சேர்த்துக்கலாங்க, முழு முந்திரியாக. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளியில் இருக்க தண்ணியே போதுமான அளவு இருக்குங்க. இதில் நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க, தண்ணி விடாமல். இப்போ பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு, இது இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் மேலே குக்கரில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு, பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் வதங்கினதும் ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கங்க தக்காளியை. தக்காளியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு சிம்மிலே வச்சுடுங்க, ஏன்னா அடி பிடிக்கும் முந்திரி கசகசா சேர்த்துக்கிறதுனால. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் நம்ம ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வேறு எந்த மசாலா பொருட்களும் தேவையில்லைங்க, நம்ம குழம்பு மிளகாத்தூள் மட்டும் சேர்த்தா போதுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிளகாத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன், முந்நூறு எம்எல்ங்க. நம்ம தேங்காய், கசகசா, முந்திரி சேர்த்துக்கிறதுனால நல்லா கெட்டி போடும் இந்த கிரேவி. அதனால் தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி சலசலன்னு ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டு இப்போ விசில் போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டுடலாங்க. ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேங்க. விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் இப்போ நமக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. கம கமன்னு வாசத்தோட சட்டுன்னு ஒரு பத்தே நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். குக்கரில் ரெண்டே விசில் தாங்க. இப்போ நான் கொஞ்சமாக வாசனைக்கு மல்லித்தழை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்குங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க. காய்கறி இல்லாத நேரத்தில் சட்டுன்னு இந்த கிரேவியை செய்து பாருங்கள். சாதத்தோட, சப்பாத்தியோட, இட்லி தோசைக்கு, ரொட்டிக்கு, பூரிக்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த சைடிஷை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.